எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இனிப்பு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம், ஒரு வித்தியாசமான முறையில். அது எப்படி செய்யணுன்றதை வாங்க பார்ப்போம். பாருங்கள், இந்த ஒரு டம்ளர் அரிசி, இது 200 கிராம் பிடிக்கும் இந்த டம்ளர். இந்த ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாலே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக ஊறிடுச்சு. இது நல்லா ரேஷன் அரிசி தான் இப்போ எடுத்துருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது, ஊறிடுச்சு. இது இருக்கட்டும், இதை தனியாக மிக்சியில் போட்டு அரைக்கணும். அப்புறம் அந்த ஒரு 3 ஸ்பூனுக்கு பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். வறுத்துட்டு முந்திரி பருப்பு ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த முந்திரி பருப்பையும் வறுத்து லேசாக வறுத்துட்டு அப்படியே ரெண்டையும் ஊற வச்சிடணும். கொஞ்சம் நேரம் லேசாக பொன்னிறமாக வறுத்தத்தான் நல்லா மணமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து தேங்காயோட சேர்த்து அந்த கொழக்கட்டையோட அரைச்சி ஊற்ற போகிறோம். நல்லா வறுவடட்டும். பாருங்கள், நல்லா வறுவட்டை வாடை வந்துருச்சு, நல்லா நிறமும் மாறிடுச்சு பாருங்க. இப்போ அந்த இதுலேயே ஹீட்லேயே நம்ம இதையும் போட்டு லேசாக அப்படியே வறுத்துடணும். வறுத்த உடனே அதை வந்து ஒரு இதில் ஒரு கிண்ணத்தில் போட்டு நம்ம ஊற வச்சிடணும். அந்த பாசி பருப்பையும் முந்திரி பருப்பையும் சேர்த்து இது ஊறட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த அரிசி, அதை வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிற போகிறேன்.
தண்ணி ஊற்றி அரைக்கணுமா?
தண்ணி வந்து அந்த ஒரு டம்ளர் தண்ணி அரிசி எடுத்தோம்ல, அதில் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைக்கணும். அரைச்சிக்கிட்டு அப்புறம்தான் அதை நம்ம மாவை வந்து சட்டியில் போட்டு நல்லா அப்படியே கிண்டி அப்புறம்தான் அந்த கொலக்கட்டை சுடணும். உருட்டி கொலக்கட்டையை அப்புறம்தான் சுடணும். தான் இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்ல, அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சிக்கிருவோம். இந்தா இந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். இந்த கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் குறை குறைன்னு இல்லாமல் இது இருக்கட்டும். இப்போ அரை டம்ளர் தண்ணி இந்த டம்ளரில் தானே அரிசி எடுத்து அரை டம்ளர் ஊற்றினோம்னா இப்போ அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சட்டியில் கொதிக்க வச்சிடணும். அந்த தண்ணி கொதிக்கும் போதே அதுக்கு தேவையான இந்த கொஞ்சோண்டு உப்பு, அந்த மாவுக்கு தேவையான உப்பு நம்ம அதில் போட்டுறணும்.
ஒரு ஸ்பூன் போட்டிங்களா?
ஆமாம், ஒரு ஸ்பூன் குறைச்சிட்டேன், அது நிறையா. இப்போ அதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிடணும். அப்போத்தான் மாவு வந்து ஒரு இந்த பெரிய ஸ்பூன் வாசி ஒரு ஸ்பூனும் கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன். அந்த தண்ணி கொதித்த உடனே நம்ம அந்த மாவு போட்டு சிம்மில் குறைச்சி அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த மாவை நல்லா கட்டி விடாமல் கிளறணும். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த மாவை ஊற்றி விட விடாமல் கிண்டணும். நல்லா கிண்ட கிண்ட நம்மளுக்கு வந்து மாவு நல்லா திரண்டு வரும். நம்ம உருண்டை பால் கொழுக்கட்டை உருண்டை உருண்டை பிடிப்போம்ல சின்ன சின்னதாக, அந்த இதுக்கு அந்த அளவுக்கு மாவு வந்து கெட்டி ஆயிரும்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்ச உடனே பாருங்கள், எல்லாமே மாவு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா பிரட்டிடணும் மாவு நம்ம பிணையிறதுக்கு. அப்போத்தான் கொலக்கட்டை வந்து பிடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
சாப்பிடவும் சாஃப்டாக இருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நல்லா திரண்டு வரணும். நம்ம எண்ணெய் ஊற்றுறோம்ல, அதனால சட்டியில் ஒட்டாது. பாருங்க, இந்த இதை அப்படியே சுற்றி வலிச்சு விட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். அந்த வேர்வையிலே அது நல்லா மாவு நல்லா வெந்துடும். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த பாருங்கள், சூப்பராக நல்லா பந்து மாதிரி வந்துருச்சு. வெது வெதுன்னு இருக்குது. இந்த மாதிரி அமுக்கி அப்படியே ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அப்புறம் வந்து திறந்து பார்த்து அப்புறம் நம்ம கொலக்கட்டை பிடிப்போம்.
இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம்.
நல்லா சூப்பராக வெந்து மாவு ஆறிடுச்சு. நம்ம மாவு வர மாவாக சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சு கொலக்கட்டை பிடிக்கிறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு மாவை வேக வச்சு இந்த பால் கொலக்கட்டை பிடிச்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம 2 சைஸாக இப்படி உருண்டையாகவும் உருட்டி போடலாம். பால் கொலக்கட்டைனாலே இப்படித்தான் 2 சைஸாகத்தே உருட்டி போடுவாங்க, நெட்டாகவும் உருண்டையாகவும்.
சரி, உருட்டிக்கலாமா?
ஆமாம், உருட்டிக்கிடுவோம். இந்த நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக இப்படி நெட்டு விஷமாகவும் இப்படி பால் மாதிரி எடுத்துட்டு உருட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் ஊற போட்டோம்ல, பாசி பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து தனியாக மிக்சியில் ஒரு பேஸ்ட் மாதிரி அடிச்சுக்கிறணும். இது வந்து வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து இந்த ஒரு 4 ஸ்பூன் இருக்கும் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து ஒன்றா நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். பாருங்க, பேஸ்ட்டு நல்லா அப்படி இந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். தேங்காய், பாசிப்பருப்பு, முந்திரி பருப்பு மூணையும் இந்த மாதிரி அரைச்சிட்டு நான் வந்து 1 டம்ளர் தண்ணி ஊற்றி 3/4 டம்ளர் அரிசி எடுத்தோம்ல காமிச்சேன்ல, அந்த டம்ளரில் 3/4 டம்ளர் வெல்லம், 1 டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த வெல்லம் நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சிடணும். கரைஞ்சிட்டு அப்புறம்தான் நம்ம வடிகட்டி தனியாக வடிகட்டி அப்புறம் கொலக்கட்டையை அதில் போட்டு கிண்ட வேண்டியது. அந்த கருப்பட்டி பால் கரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இதை வந்து அடுத்த சட்டியில் நான் வடிகட்ட போகிறேன். ஏன்டா தூசியெல்லாம் இருக்கும்ல. 1 டம்ளர் அரிசி எடுத்தோம்னா 3/4 டம்ளர் வெல்லம், அதே கணக்கு. அப்புறம் கூட நம்ம இனிப்பு தேவைன்னா நம்ம கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நான் அந்த இதோட இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், அந்த பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா கிண்டிடணும். இந்த மிக்சியை கழுவி கொஞ்சோண்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது கொதித்த பின்னால் தான் நம்ம வந்து இந்த மாவு கொலக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, பால் கொலக்கட்டை, அதை போட்டு அதில் நல்லா வேக விடணும். அந்த முந்திரி பருப்பு, பாசிப்பருப்பு, தேங்காய் எல்லாம் சேர்ந்து இந்த வேகும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இதில் ஒரு மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டு ஒரு கொதி கொதிச்ச உடனே நம்ம உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையில் போட்டு அது ஒரு கொதி கொதி கொதிச்ச உடனே நம்ம தேங்காய் இது ஏலக்காயை போட்டு இறக்கிற வேண்டியது. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அப்போ நம்ம நான் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம், அதையும் அதில் போட்டுறணும். நம்ம அந்த பிடிச்சி வச்சுருக்கோம்ல கொலக்கட்டை, இதுகளையும் அதில் மெதுவாக போட்டு உடனே கிண்டக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக முறக்க விளம்பி கொதிச்சு வந்த பின்னால் தான் கிண்டணும். சூப்பராக நம்மளுடைய பால் கொலக்கட்டை நல்லா வெந்து நல்லா அந்த பாசி பருப்பு மணமும், போட்ட ஏலக்காய், முந்திரி பருப்பு, இது நெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. நீ சேவ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். பால் கொலக்கட்டை வந்து இது பாயாச வாடையாகவும் அடிக்குது, பால் கொலக்கட்டை சாப்பிட்டது மாதிரி இருக்கும். பாசிப்பருப்பு வறுத்து நம்ம அடித்து ஊற்றிருக்கோமா, இது வந்து நம்ம காலையில் இப்படி செஞ்சு சாயங்காலத்திலிருந்து வச்சு சாப்பிட்லாம். தனியாக பால் ஊற்றி சாப்பிட்டோம்னா பால் மிதந்துக்கிட்டு தனியாக ரொம்ப நேரமாக வச்சு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நீங்களும் பால் கொலக்கட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு டம்ளர் அரிசி தான் ஊற போட்டு நிறையா 5 பேர் சாப்பிட்லாம், அவ்வளோ இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.